Tamilsolai பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம் தமிழ்ச்சோலையானது UG TRB, PG TRB, கல்லூரி டிஆர்பி தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு இணைய வழி பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இணைய வழி தேர்வும் நடத்துகிறோம், டெஸ்ட் பேட்ச். இப்போ யூஜி எழுதக்கூடிய நண்பர்களுக்கு நம்ம இணைய வழி தேர்வு நடத்திட்டு இருக்கோம். யூஜி பிஜி தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கும் செட்நெட் தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்குமான பொதுவான ஒரு மெட்டீரியல் நம்ம ஒன்று தயார் பண்ணியிருக்கோம். பகுதி 1, ஏன்னா 2 பகுதிகள் உள்ள நூல் அது. அதில் பகுதி 1 இப்போ வெளியிட்டிருக்கோம். இந்த புத்தகமானது பார்த்திங்கன்னா சங்க இலக்கியம் முதல் இக்கால இலக்கியம் வரை இருக்கக்கூடிய செய்திகளை நம்ம இதில் தொகுத்து கொடுத்துருக்கோம். வாக்கிய அமைப்பில் கொடுத்துருக்கோம். வினாவிடை வடிவில் இல்லாமல் பேராகிராஃப் வடிவில் நம்ம இதை கொடுத்துருக்கோம். இந்த புத்தகம் உங்களுக்கு தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். இந்த புத்தகம் தேவைப்படும், தேவைன்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள், வாங்கணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் நம்ம தமிழ்ச்சோலை எண்ணை தொடர்பு கொள்ளலாங்க. இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, UG TRB சிலபஸ்லேருந்து ஒரு தலைப்பெடுத்து நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாம். அலகு 6ல் சிற்றிலக்கியங்கள் அப்படிங்கிற தலைப்பு நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த சிற்றிலக்கியங்கள் தலைப்பில் பரணி, பிள்ளைத்தமிழ், உலா, தூது, கலம்பகம், பள்ளு, குறவஞ்சி, அந்தாதி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. 2 புத்தகங்களும் இதில் கொடுத்துருக்காங்க. அவங்க ரெஃபர் பண்ணுற புத்தகம் பார்த்திங்கன்னா நாவி ஜெயராமன் அவர்களுடைய சிற்றிலக்கிய செல்வம், இன்னொன்று மு. சண்முகம் பிள்ளை அவர்களுடைய சிற்றிலக்கிய வகைகள் அப்படின்னு 2 நூல் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது முனைவர் நாவி ஜெயராமன் அவர்களுடைய சிற்றிலக்கிய செல்வங்கள். இந்த புத்தகத்திலிருந்து தான் நம்ம ஒரு தலைப்பு பார்க்க போகிறோம், தூது இலக்கியம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த தலைப்பானது யூஜிக்கு மட்டும் இல்லைங்க, பிஜி, செட்நெட் தேர்வு எழுதக்கூடிய நண்பர்கள், தமிழ் சார்ந்து எந்த தேர்வு எழுதுனீங்கனாலும் இந்த தலைப்பு எல்லாத்துலேயுமே இடம்பெறக்கூடிய ஒரு தலைப்பு. ஸோ இது யூஜி எழுதினாலும் சரி, பிஜி எழுதினாலும் சரி, இந்த நண்பர்களுக்கு இந்த காணொளி மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இதில் ஆசிரியர் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளை தான் நம்ம இந்த காணொலியில் சொல்ல போகிறோம். இங்கே ஸ்க்ரீனில் தெரிகிறது அவருடைய புத்தகம் தாங்க, சிற்றிலக்கிய செல்வங்கள் அப்படிங்கிற இந்த புத்தகம் தாங்க. இந்த தூது அனுப்புறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா காலங்காலமாக இருந்து வரக்கூடிய ஒரு வழக்கம். அது தமிழரிடத்தில் பரவி இருந்த, பல்கி பரவி இருந்த ஒரு வழக்கமாக இருந்திருக்கு. தூது அப்படிங்கும் பொழுது அரசர்கள் அவங்களுடைய பகை மன்னர்களிடத்தில் தூது அனுப்புறது உண்டு, புலவர்கள் வள்ளல்களிடத்தில் தூது அனுப்புறது உண்டு, தலைவன் தலைவியிடமோ தலைவி தலைவனிடமோ தூது அனுப்புறது உண்டு. இதெல்லாம் நம்ம பழந்தமிழ் இலக்கியங்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோங்க. சரிங்க, இந்த தூது அப்படிங்கிறது தனி ஒரு சிற்றிலக்கியமாக வருவதற்கு முன்பே இதனுடைய கூறுகள் இருந்திருக்கு. தனியாக தூது இலக்கியம் அப்படிங்கிறது தோன்றுவதற்கு முன்பாகவே தொல்காப்பியம், சங்க இலக்கியங்கள், பக்தி இலக்கியங்கள், காப்பியங்கள் இதிலெல்லாம் நம்ம இந்த தூதுக்கான கூறுகளை நம்ம பார்க்கிறோம். தூது செய்திகள் இந்த நூல்களெல்லாம் இடம்பெற்றிருக்கிறத நம்ம பார்க்குறோங்க. இப்போ பிரிவு அப்படின்னு நம்ம படிக்கும் பொழுது ஓதல் பகையே தூதிவை பிரிவே அப்படிங்கிறத நம்ம தொல்காப்பியத்தில் பார்க்குறோம். எதுக்காக பிரிந்து போகிறோம்? ஓதல் அதாவது கல்விக்காக, பகை நிமித்தமாக, தூது நிமித்தமாக பிரிவு ஏற்படக்கூடியது அப்படிங்கிறத நம்ம அகநூலில் பார்த்துருக்கோங்க. அதே மாதிரி பாலை நிலத்துக்கு பிரிதல், பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அப்படிங்கிற அந்த பொருண்மை நம்ம பார்க்குறோங்க. இந்த தூது அப்படிங்கும் பொழுது அகநானூறு, புறநானூறு இந்த இலக்கியங்கள் எல்லாம் நம்ம அரசர் தூதி பிரிந்தமையை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பாரத கதையில் கண்ணன் தூது நம்ம சான்றாக பார்க்குறோம். இந்த மாதிரி நிறைய இலக்கியங்களில் நம்ம இந்த தூதுக்கான கூறுகளை பார்க்குறோங்க. சரி, இப்போ நம்ம இதில் இருக்கிற இந்த புத்தகத்தில் இருக்கிறத நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ தலைவன் தலைவியிடத்தும் அல்லது தலைவி தலைவனிடமும் பிரிவு காலத்தில் தூது விடுறது உண்டு. அப்படி யார் யாரெல்லாம் அப்படிங்கிற ஒரு லிஸ்டிங்கை கொடுக்குறாங்க. கற்பு காலத்தில் பார்த்தோன்னா தோழி, தாய், பார்ப்பான், பாங்கன், பாணன், பாடினி, இளையர், விருந்தினர், கூத்தர், விரலியர், அறிவர், கண்டோர் இவங்களாம் தலைவன் தலைவியர் இருவரிடையே உள்ள பிரிவை போக்குவதற்காக தூது செல்லக்கூடிய வழக்கம் இருந்திருக்கு. இவங்களை தொல்காப்பியர் என்ன சொல்கிறாருன்னா வாயில்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஊடல் தீர்க்கும் வாயில்கள் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இது தொல்காப்பிய சூத்திரம் பார்க்கும் பொழுது யார் யாரெல்லாம் அப்படிங்கிற லிஸ்ட்டு தான் இப்போ நம்ம சொன்னது தான் இந்த நூற்பாலை கொடுத்துருக்காங்க. தோழி, தாயே, பார்ப்பான், பாங்கன் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்கங்க. சரி, இந்த தூது நம்ம தனி ஒரு இலக்கியமாக பார்க்கும் பொழுது இந்த தூதை பற்றி அப்படிங்கும் பொழுது அகப்பொருள் துறையில் தூதுவிடும் பொருண்மையில் அமைந்த பாடல்கள் பார்த்தோன்னா பெரும்பாலும் இதெல்லாம் நம்ம தேர்வுக்கு எதிர்பார்க்கலாம். ஏன்னா அந்த மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அகப்பொருள் துறையில் தூதுவிடும் பொருண்மையில் அமைந்துள்ள பாடல்கள் பெரும்பாலும் காமம் மிக்க கழிபடர் கிழவித்துறை பாடல்களே. எந்த துறை பாடல்கள் அப்படிங்கும் பொழுது காமம் மிக்க கழிபடர் கிழவித்துறை பாடல்கள் தான் அகப்பொருள் துறையில் தூது விடக்கூடிய பொருண்மையில் இருக்குங்க. இப்போ அகநானூறில் எடுத்துக்கிட்டோன்னா நண்டை தூது விட்டு பாடியிருக்காங்க, நற்றிணையில் நாரையை தூது விட்டு பாடியிருக்காங்க, கிள்ளையை தூது விட்டு பாடியிருக்காங்க. அடுத்தது வண்டுவிடு தூது இருக்குது. குறுந்தொகையில் வண்டுவிடு தூது பாடல் பார்க்க முடியுது. ஐங்குறு நூற்றில் நெஞ்சுவிடு தூது பாடல் பார்க்க முடியுதுங்க. இது எல்லாமே காமமிக்க கழிபடர் கிழவித்துறை பாடல்களாகத்தான் இருக்குதுங்க.
புறப்பொருள் சார்பான, இப்போ அகம் சார்ந்த தூது பார்க்குறோம். இந்த மாதிரி புறப்பொருள் சார்பான தூது பொருண்மை அப்படிங்கும் பொழுது அது திருக்குறளை நம்ம பார்க்குறோம். திருவள்ளுவர் தூது அப்படிங்கிற தனி ஒரு அதிகாரத்தையே எழுதியிருக்கிறாரு. அடுத்து பார்த்தோன்னா ஐம்பெருங்குழு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, என் பேராயம், ஐம்பெருங்குழு, இதுலெல்லாம் ஐம்பெருங்குழுவில் தூதுவரும் ஒரு அங்கமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற திவாகர சூத்திரம் நமக்கு சொல்லுதுங்க. அடுத்து நாயன்மார்கள், ஆழ்வார்கள் இவங்களுடைய பக்தி பாடல்களில் பார்க்கும் பொழுது இறைவனை தலைவனாகவும் தம்மை தலைவியாகவும் நினச்சி நாயக நாயகி பாவத்தில் பாடிய பல நிறைய அகத்துறை பாடல்கள் இருக்குது. இதுவும் தூது பொருண்மை கொண்ட பல பாடல்கள் இதில் இருக்குங்க. நம்ம தேவாரத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் அன்னம், அன்றில், குயில், குருகு, கிளி, நாரை, பூவை, வண்டு, வாரணம், தென்றல், சேவை, கொண்டல் முதலிய அகிரிணை பொருள்களை தூது அனுப்பியிருக்கக்கூடிய பாடல்கள்லாம் இருக்குது. திருவாசகத்தில் எடுத்துக்கிட்டோம், மாணிக்க வாசகர் பாடிய திருவாசகத்தில் எடுத்துக்கிட்டோம்னா திருக்கோத்தும்பி, குயிர்பத்து இந்த பகுதிகளெல்லாம் தூது இலக்கண பொருண்மையை நம்ம பார்க்கலாங்க. அதே போல் ஆழ்வார்களுடைய பாடல்கள் எடுத்தோம்னா நாச்சியார் திருமொழியில் மேக விடு தூது, குயில் விடு தூது இதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. திருமொழியில் பார்த்திங்கன்னா செம்போத்து விடு தூது, திருமங்கை ஆழ்வாருடைய பாடலில் நாரை விடு தூது, வண்டு விடு தூது இதெல்லாம் தூது பொருண்மை பெற்று நமக்கு சிறப்பாக இருக்குது, நம்ம பார்க்க முடியுதுங்க. காப்பியங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதில் நிறைய தூது பொருண்மை பற்றிய செய்திகளை நம்ம பார்க்க முடியுது. தண்டி அலங்காரம் பெருங்காப்பியத்திற்குரிய இலக்கணம் சொல்லும் பொழுது மந்திரம் அது செலவுகள் வென்றி அப்படிங்கிறதுல இந்த தூது பற்றி சொல்லியிருக்கங்க. சீவக சிந்தாமணியில் எடுத்துக்கிட்டோன்னா குணமாலை சீவகனுக்கு விடுத்த கிள்ளை விடு தூது நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி சூளாமணி காப்பியத்தில் சுவலன சடி அரசன் அந்த மன்னன் பயாபதி மன்னனுக்கு விடுத்த திருமணத்துக்காக தூது விடுப்பாங்க, அது நம்ம பார்க்க முடியுது. பெரிய புராணத்தில் சுந்தரமூர்த்தி நாயனார் தன்னுடைய மனைவியான பரவை நாச்சியாரிடத்தில் விடுத்த இறைவன் விடு தூது, இறைவனே தூது சென்றதா நம்ம படிக்கிறோம். பாரதத்தில் எடுத்துக்கிட்டோம்னா பாண்டவர் துரியோதனர்கள்கிட்ட விடுத்த கண்ணன் விடு தூது நம்ம பார்க்க முடியுது. ராமாயணத்தில் ராமபிரான் ராவணனுக்கு விடுத்த அனுமன் விடு தூது பார்க்க முடியுது. அங்கதன் விடு தூது இதெல்லாம் பார்க்கலாம். கந்தபுராணத்தில் முருகப்பெருமான் விடுத்த வீரவாகுதேவர் விடு தூது பார்க்கலாம். தேம்பாவணியில் சூசையப்பருடைய விண்ணுலக தூது பார்க்க முடியுது. நளவெண்பால தமயந்தி நளனுக்கு விடுத்த அன்ன விடு தூது பார்க்க முடியுது. அதே மாதிரி மனோன்மணியம் நாடகத்தில் பலதேவன் தூது. இதெல்லாம் இந்த மாதிரி நம்ம பக்தி பாடல்களாக எடுத்துக்கிட்டாலும் சரி, காப்பியங்கள் அல்ல இலக்கண பாடங்கள், இதில் எல்லாமே நம்ம அந்த தூது பொருண்மையை பார்க்க முடியுதுங்க. இது எல்லாவற்றிற்கும் மேலாக முத்தொள்ளாயிரம், தாயுமானவருடைய பாடல்கள், சத்திமுத்த புலவருடைய தனிப்பாடல், பாரதியார் பாடல், இதுலேயும் நம்ம தூது பொருண்மை சிறப்பிடம் பெற்று விளங்குறத பார்க்க முடியுதுங்க. இவ்வளோ விஷயங்கள் இதில் இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா இந்த தூது அப்படிங்கிறது தூது பொருண்மை தனியொரு சிற்றிலக்கியமாக உருப்பெற்றது எப்பொழுது என்றால் கிபி 14ஆம் நூற்றாண்டுலைங்க.
கிபி 14ஆம் நூற்றாண்டில் தான் தனியொரு சிற்றிலக்கியமாக இந்த தூது உருவாயினது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இதனை உருப்படுத்திய அந்த பெருமைக்குரியவர் யார் முதன் முதல்ல அப்படின்னு சொல்லும் பொழுது கொற்றவன்குடி உமாபதி சிவாச்சாரியார் இவர் தாங்க. ஏன்னா இவர் தான் அந்த தூது இலக்கியத்திலே தனியொரு இலக்கியமாக தொடங்கி வைத்தவர் இவர் தான். இது மட்டும் இல்லை, தூது இலக்கியத்திற்கு பொருண்மையிலும் ஒரு புதுமையை புகுத்தி அதில் வெற்றியும் கண்டவர் யார் அப்படின்னா உமாபதி சிவாச்சாரியார் தான். ஏன்னா அகப்பொருள் சார்பிலும் புறப்பொருள் சார்பிலும் மட்டுமே இருந்த இந்த தூதுவை தத்துவ சாயல் நிறைந்த அகப்பொருள் இலக்கியமாக ஒரு புதிய பொருள் அமைதியில் நான் முதன் முதலாக கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா கொற்றவன்குடி உமாபதி சிவாச்சாரியார். இவருடைய முதல் தூது இலக்கியம் கொற்றவன்குடி உமாபதி சிவாச்சாரியார் இயற்றிய நெஞ்சுவிடு தூது, இதுதான் நம்மளுடைய முதல் தூது இலக்கியமாக சொல்லப்படுதுங்க. அப்புறம் இவரை தொடர்ந்து பார்த்திங்கன்னா சிவபிரகாசர், சிதம்பர கவிராயர், தத்துவராயடிகள், மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, இப்படி பெரும் புலவர்கள் எல்லாம் இந்த தூது சிற்று இலக்கியத்தை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனவங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது மட்டும் இல்லை, இன்னும் பார்த்தீங்கன்னா பலப்பட்டடை சொக்கநாத புலவர், கச்சியப்ப முனிவர், சுப்ரதீப கவிராயர், சரவணப்பெருமாள் கவிராயர், பிள்ளைப்பெருமாள் ஐயங்கார், சீனி சர்க்கரை புலவர், இவங்கெல்லாம் தூது நூல்களை இயற்றிய ஒரு விஷயத்தை நம்ம அதில் பார்க்க முடியுதுங்க. அதை மேலும் மேலும் அவங்க அதை வளர்த்தெடுத்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த தூது இலக்கணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பாட்டியல் நூல்கள் சொல்லுது இல்லைங்களா? அப்போ கலிவெண்பாவில் பாடக்கூடியதுங்க தூது அப்படிங்கும் பொழுது இது இலக்கண விளக்க பாட்டியலுடைய பாடல் தான் நம்ம இந்த ஸ்க்ரீனில் இங்கே பார்க்குறோம். தூது கலிவெண்பாவினால் பாடப்படக்கூடியது. எந்தெந்த பொருள்களெல்லாம் தூது விடலாம் அப்படிங்கிற பிரபந்த திரட்டு சொல்லுதுங்க. எகினம், மயில், கிள்ளை, எழிலி, பூவை, சகி, குயில், நெஞ்சம், தென்றல், வண்டு, இந்த மாதிரி 10 பொருட்கள் சொல்லுது பிரபந்த திருட்டு. இதெல்லாம் வந்து தூதா விடலாம். சிதம்பர பாட்டியல்லையும் தூது இலக்கியத்துக்குரிய இலக்கணம் சொல்லப்பட்டிருக்கிறதுங்க. இந்த மாதிரி இந்த பாட்டியல் நூல்கள் எதெல்லாம் தூது விடலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. கலிவெண்பாவினால் பாடப்படுவது தான் தூது. ஏன்னா ஒவ்வொரு சிற்றிலக்கியமும் இந்த பாவகையில் பாடப்படணும் அப்படிங்கிற ஒரு வரையறையை சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இது கலிவெண்பாவினால் பாடப்படக்கூடியதாக இருக்குங்க. சரி, இந்த தூது பார்த்திங்கன்னா பொருள் அமைதி அப்படிங்கும் பொழுது இந்த தூதை 3 வகையாக பகுக்கலாம். என்னென்ன பொருள் அமைதி அப்படிங்கும் பொழுது, முதற் பகுதி எந்த பொருளை தூது செல்லுமாறு வேண்டி பாடப்பட்டுள்ளதோ அந்த பொருளோட சிறப்பையும் பெருமையும் சொல்கிறது. இரண்டாம் பகுதியில் யாருக்கு தூது விடுக்கப்படுகின்றதோ அந்த பாட்டுடை தலைவனுடைய சிறப்பு சொல்லப்படுகிறது. அவனுடைய தலச்சிறப்பு, பெருமைகள், தசாங்கம் இதெல்லாம் இந்த பகுதியில். இறுதி பகுதியில் தூது விடுக்கும் தலைவி தலைவனை கண்டு அந்த மயக்கம் கொண்ட மையலுற்ற செய்தி, தூது சென்று வருமாறு தூது எந்த பொருளை சொல்கிறாங்களோ அந்த பகுதி, இதெல்லாம் இடம்பெறுகிறது. அப்போ தூது இலக்கியங்களில் கூறப்படும் பொருண்மை அப்படிங்கும் பொழுது இந்த மூன்று வகையாக நம்ம சொல்கிறோம். சரி, தூது இலக்கியத்திற்கு எப்படி பெயர் வைப்பாங்க, பெயர் பெறக்கூடிய முறை எப்படி அப்படிங்கும் பொழுது அதுக்கு ஒரு வரையறை, குறிப்பிட்ட பகுப்பு முறைகளில் வந்து இந்த வரையறையை அடக்குறாங்க. தூது விடுக்கிறவங்க பெயர், தூது விடுக்கப்படுறவங்களுடைய பெயர், இதெல்லாம் வந்து இந்த பெயரால் தூது நூல்கள் பெயர் பெறுவதில்லைங்கிறாங்க. தூது விடுப்போர் பெயராலோ தூது விடுக்கப்படுவோர் பெயராலோ தூது நூல்கள் பெயர் பெறுவதில்லை. சரி, எந்த பொருள் தூதாக விடுக்கப்படுகின்றதோ, எந்த பொருள் நம்ம தூதாக அனுப்புகிறோமோ அந்த பொருளின் பெயரோட நூல் பெயரையும் சேர்த்து வழங்குவது தான் பெரும்பாலான முறையில் இப்படி தான் இருக்குது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நெஞ்சை தூது விடுத்து பாடப்பட்ட நூலாக இருந்தால் அது நெஞ்சு விடு தூது. வண்டை தூது விடுக்கிறாங்கன்னா அது வண்டு விடு தூது. தமிழை தூது விடுக்கிறதுனால அது தமிழ் விடு தூது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சில சமயம் ஒரே பெயரில் இரண்டு புலவர்கள் பாடியிருப்பாங்க. ஒரே பெயர், இப்போ தமிழ் விடு தூதுங்கிறது ரெண்டு பேர் பாடியிருக்காங்க. ஒன்று ஆசிரியர் பெயர் அறியப்படாத நம்ம பழமையான நூல் தமிழ் விடு தூது, இன்னொன்று 19ஆம் நூற்றாண்டில் வந்து தமிழ் விடு தூது. அப்போ இந்த மாதிரி ஒரு பெயரிலேயே பாடப்பட்ட நூல்களும் இருக்குதுங்க. அந்த மாதிரி வரும் பொழுது என்ன பண்ணுவாங்க அப்படிங்கும்பொழுது அந்த பெயரினுடைய முற்பகுதியில் பாட்டுடை தலைவனுடைய பெயரும் சார்த்தி வழங்கப்படுதல் உண்டு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சிவஞான பாலைய தேசிகர் மீது நெஞ்சு விடு தூது, கச்சியப்ப தேசிகர் மீது நெஞ்சு விடு தூது, அந்த மாதிரி முன்னாடி அந்த பெயரை சார்த்தி சொல்லும் பொழுது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் தெரியுங்க. அடுத்து நமக்கு கிடைக்கக்கூடிய தூது நூல்களை பார்க்கும் பொழுது அகப்பொருள் சார்பு நூல்கள், புறப்பொருள் சார்பு நூல்கள் அப்படின்னு இரண்டு வகையாக அதை பகுக்கிறாங்க. புறப்பொருள் சார்பான தூது இலக்கியங்களில் உயர்தினையும், அகப்பொருள் சார்பான தூது இலக்கியங்களில் அகிரிணையும் தூதாக விடுத்து பாடுறது தான் பெரும்பான்மையான நூல்கள் அப்படி தான் அமைஞ்சிருக்குதுங்க. சரி, இந்த தூது இலக்கிய அமைப்பு தமிழ் மொழியில் மட்டும்தான் இருக்கா அப்படின்னா இல்லை. தமிழ் மொழியில் மட்டும் இல்லாமல் வடமொழி, மலையாளம், தெலுங்கு, கன்னடம், சிங்களம், வங்காளம், பாலி இந்த பிற மொழிகளிலும் இந்த தூது இலக்கிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அறிஞர் பெருமக்கள். நம்ம முக்கியமான சில தூது நூல்கள், ஏன்னா எல்லாம் முக்கியமான நூல்கள் தான். சில தூது நூல்கள் பார்க்கணும். புகையிலை விடு தூது சீனி சர்க்கரை புலவரால் பாடப்பட்டதுங்க. இது புகையிலை விடு தூது பழனி ஆண்டவருக்கு தூது விடக்கூடிய பொருள் அமைதியில் இது பாடியிருக்கிறாருங்க. துகில் விடு தூது, இது வெள்ளை ராஜேந்திர தேவனை தலைவனாக கொண்டதுங்க. இது துகில் விடு தூது அப்படிங்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா மயில் விடு தூதுலாம் இருக்குது. பழனி ஆண்டவர்கிட்ட தொண்டன் ஒருவன் தன்னுடைய மன அதை தெரிவிக்கிற மாதிரி தூது விடுக்கிறது இருக்குது. தந்தி விடு தூது, கணவன் மனைவியிடம் மின்சார தந்தியை தூது அனுப்புகிற மாதிரி இருக்குது. வானவன் விடு தூது, இது வந்து இயேசுவிடம் வானவன் ஒருவனை தூது அனுப்புகிறதா இருக்குது. செருப்பு விடு தூது பின்னத்தூர் நாராயணசாமி ஐயரால் பாடப்பட்டதுங்க இது. புலந்திரன் தூது, இது புகழேந்தி புலவர் பாடியது. அங்கயற்கண்ணி ஆணை விடு தூது நெல்லை கணபதி அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிறாருங்க. உள்ளம் விடு தூது சாலை இளந்திரையன் அவர்களால் எழுதப்பட்டது. காக்கை விடு தூது, இதுவும் சாலை இளந்திரையன் அவர்களால் எழுதப்பட்டது. கலைஞர் கருணாநிதி தோழி விடு தூதுன்னு ஒரு நூல், இதோட ஆசிரியர் நரசிங்க பெருமாளுங்க. அடுத்து முகில் விடு தூதுன்னு இருக்கு, ஆசிரியர் அரிமதி தென்னவன். இது இல்லாமல் அழகர் கிள்ளை விடு தூது பலப்பட்டடை சொக்கநாத புலவர் எழுதியிருக்கிறாரு. அன்னம் விடு தூது முத்துசாமி கவிராயர். கிள்ளை விடுதூது வரத அடிகள். செருப்பு விடுதூது பின்னத்தூர் நாராயணசாமி ஐயர். நெஞ்சு விடு தூதுவே 2 நூல் இருக்குங்க. தத்தூராய சுவாமிகள் ஒன்று எழுதியிருக்கிறாரு, உமாபதி சிவாச்சாரியார் எழுதியிருக்காங்க. பணவிடு தூது அஷ்டாவதானம் கவனக்கவிராயர் எழுதியிருக்கிறாரு. புகையிலை விடுதூது சீனி சர்க்கரை புலவர். ஞானப்பிரகாசர் நெஞ்சு விடுதூதுன்னு ஒன்று இருக்குங்க, மாசிலாமணி தேசிகர் எழுதியிருக்கிறாரு. திருநாரையூர் நம்பி மேக விடுதூது, இது பிள்ளை பெருமாள் ஐயங்கார் எழுதியிருக்கிறாரு. காத்தான் பிள்ளை மதங்கி விடு தூதுன்னு ஒன்று இருக்குது, மதுரை கவிராயர் எழுதியிருக்கிறாரு. இந்த மாதிரி நிறைய நங்கை விடு தூதுன்னு இருக்குது, மீனாட்சி சுந்தரம் பிள்ளை எழுதியிருக்கிறாரு. தனாப்பாச்சாரியார் தசவிடு தூது, இதுவும் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை எழுதியிருக்கிறாருங்க. இந்த மாதிரி நிறைய தூது இலக்கியங்கள் இருக்குது. தூது இலக்கியங்களுக்குரிய பாவகை கலிவெண்பா, உமாபதி சிவாச்சாரியாருடைய நெஞ்சி விடு தூது தான் முதல் தூது இலக்கியம். தூது செல்வதற்கு அகிரிணை உயர்திணை பொருட்களை பயன்படுத்தியிருக்காங்க. தொல்காப்பியம் பிரிவின் வகை கூறும் பொழுது தூது அறிமுகம் செய்துள்ளது. இது நம்ம தூது பற்றி இந்த காணொலியில் பார்த்த செய்தி. இது கண்டிப்பாக உங்களுக்கு தேர்வு நோக்கத்தில் நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலி பார்த்துட்டிங்கன்னா நண்பர்கள் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்டில் பதிவு செய்யுங்க. தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலையை பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலைக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு வரக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.